அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 210/366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 30/7/2024, செவ்வாய். தப்பி பிழைத்த திருடர்களில் மூன்றாம் அவர் பாலத்தின் மேல் பயத்தோடு நின்று கொண்டிருந்தார். கடவுளை தவிர வேறு எந்த அடைக்கலமும் இல்லாததால் அவர் குனிந்து பாலத்தை இறுக பற்றி கொண்டிருந்தார். மேலும் கடவுள் தனது தூய கருணையால் அவருக்கு உதவ வேண்டும் என்று முழு இருதயத்தோடும் கண்ணீரோடும் அவரிடம் ஒப்படைத்தார். இந்த ஜெபத்திற்கு பிறகு அவருக்கு இறக்கைகள் முளைக்க ஆரம்பித்தன. பின்னர் அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர் பாலத்திற்கு அப்பால் வானத்தூதர் பறந்து சென்ற இடத்திற்கு பறக்க முடியும் என நம்பினார். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பாலத்தை கடக்க வேண்டும் என்ற மிகுந்த ஆசை காரணமாக அவர் பறக்க முயன்றார். அவரது இறக்கைகள் இன்னும் சரியாக வளராததால் அவர் பாலத்தின் மீது விழுந்தார். இறகுகள் அவரிடமிருந்து உதிர்ந்தன. எனவே மீண்டும் அவர் பாலத்தை இறுக பற்றி கொண்டு முன்பு போல கடவுளிடம் தன்னை ஒப்படைத்தார். இந்த இறைவேண்டல் செய்த பின் அவருக்கு சிறகுகள் முளைப்பதாக மீண்டும் அவருக்கு தோன்றியது. முன்பு போலவே அவை சரியாக வருவதற்காக அவர் காத்திருக்காமல் உடனே பறக்க முயன்றபோது அவர் மீண்டும் பாலத்தின் மீது விழுந்தார். இறகுகள் அவரிடமிருந்து உதிர்ந்தன. இதன் காரணமாக அவர் விரைவில் பறப்பதை பற்றி அவசரத்தின் காரணமாக அச்சிறகுகள் உதிர்ந்ததைக் கண்டு அவர் தனக்குள் இவ்வாறு சொல்லத் தொடங்கினார். நிச்சயமாக நான் மூன்றாவது முறையாக இறக்கைகள் முழுமையாக வளர்ந்த பின்னர்தான் பறக்க முயற்சிப்பேன். அதுவரை நான் காத்திருப்பேன். இந்த எண்ணங்கள் அவருக்கு தோன்றிய உடனே மூன்றாவது முறையாக சிறகுகள் முளைப்பதாக அவருக்கு தோன்றியது. அவை பெரியதாக வளரும் வரை அவர் நெடுங்காலம் காத்திருந்தார்.
முதல் மற்றும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது முறையாக இறக்கைகள் முளைக்க அவர் 150 ஆண்டுகளாக காத்திருந்தார் என்று அவருக்கு தோன்றியது. இந்த மூன்றாவது முறை அவர் தனது முழு முயற்சியால் தன்னைத்தானே தூக்கி கொண்டு வானத்தூதர் பறந்த இடத்திற்கு ஒரு வழியாக பறந்து சென்றார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. உண்மை அறிந்து செல், உன்னை அறிந்து செல். உனக்குள்ளே இருப்பதின் பிரதிபிம்பமே உன் வாழ்வு. மூச்சு காற்றையும் பரிசோதித்து உன்னுள் அனுப்பு. வேடிக்கை பார்த்தது போதும், செயலில் இறங்கு. சாதகமான சூழலை எதிர்பார்க்காதே, உருவாக்கு. எண்ணத்தில் தெளிவும் செயலில் துணிவுமே எப்பொழுதும் தேவை. எதிர்மறையானவற்றை குறித்து வீண்வாதம் கொள்ளாதே. பூமியில் மூன்று பக்தி எப்போதும் பூமியில் மூன்று பகுதி எப்போதும் இருளாக இருக்க வேண்டும் என்பது மாறாத, மாற்ற முடியாத ஒன்று. உன் சாதனைகளுக்கு நேர்மறை துணை புரியும், எதிர்மறை காரணமாகும். உணர்ந்து கொள், உணர்ச்சி வசம் வேண்டாம்.